இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். இதுல முதலாவது முக்கியமான விடயம் என்பது, பிரித்தானியாவில இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்களாக இருந்தால் அல்லது உங்களுடைய உறவினர்கள் யாராவது பிரித்தானியாவிலே இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொளியை நீங்கள் அனுப்பி வையுங்கள். காரணம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த பிரித்தானியாவில் வந்து ஒரு ருவாண்டா திட்டம் என்கின்ற ஒரு விடயம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மேலும் ஒரு வித்தியாசமான ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வரப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு விடயங்கள் பற்றியும், அதாவது குறிப்பாக நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய புகலிட கோரிக்கையாளர்களாக நீங்கள் இருந்தால் அல்லது தற்பொழுது சென்று நீங்கள் இப்பொழுது புகலிட கோரிக்கையாளராக மாறுவதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தால் உங்களுக்கு இந்த காணொளி நிச்சயமாகவே பிரயோசனமாக இருக்க போகின்றது. இதனை கடந்துவிட்டு செல்லாமல் இறுதி வரையும் பார்த்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அனுப்பிக் கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவது விடயமாக நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தனக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஓய்வூதியம், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததற்காக கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓய்வூதியத்தை தடை செய்யும்படியாக கேட்டிருக்கின்றார். ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்த்தோமானால் உங்களுக்கு தெரியும், ரிஷி சுனக் அவர்களை பிரித்தானியாவினுடைய பிரதமராக தெரிவாக இருந்த அந்த காலப்பகுதிகளில் ரிஷி சுனக் அவர்கள் வந்து ஒரு திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தினார். அதாவது ருவாண்டா திட்டம் அப்படி என்று சொல்லி ஒன்றினை அறிமுகப்படுத்தினார். இந்த ருவாண்டா திட்டம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் பிரித்தானியாவிற்குள்ளே நுழைகின்றவர்கள் குறிப்பாக படகுகள் மூலமாக, சிறு படகுகள் மூலமாக பிரித்தானியாவுக்குள்ளே நுழைந்து புகலிட கோரிக்கையாளர்களாக நீங்கள் மாறுவீர்களாக இருந்தால் உங்களை வந்து உங்களுடைய அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் வரைக்குமோ அல்லது பரிசீலிக்கப்பட்டு அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டாலும் கூட நீங்கள் ஆப்பிரிக்க நாடான ருவாண்டா போன்ற மேலதிக நாடுகள்ல வந்து நீங்கள் தங்க வைக்கப்படுவீர்கள். இதுதான் அந்த ருவாண்டா திட்டமாக இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் அது கிட்டத்தட்ட ஒரு 80% அளவுக்கு அது நிறைவேற்றப்பட்டது என்று கூட சொல்ல முடியும். அதாவது ஒவ்வொரு கட்டமாக அது எல்லாவற்றிலையுமே வந்து அதிகாரப்பூர்வமாக நிறைவேற்றப்பட்டு கொண்டு வந்து இறுதி கட்டங்களை நெருங்கி இருந்தது அது சட்ட ரீதியாக அமுல்படுத்துவதற்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் புதிய பிரதமர் வந்து தெரிவாக இருந்தார். குறிப்பாக இந்த கெய்ர் ஸ்டார்மர் எனப்படுகின்றவர் வந்து தெரிவானதன் பின்னராக அவர் வந்து உறுதியளித்திருந்த ஒரு விடயம், அவர் அந்த தேர்தலில் நிற்கின்ற கால பகுதிகளிலேயே அவர் உறுதியளித்த ஒரு விடயம் என்பது இந்த புகலிட கோரிக்கையாளர்களை வந்து ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படுகின்ற அந்த திட்டத்தை நான் ரத்து செய்வேன், நான் இந்த ஆட்சிக்கு வந்தால் நான் அதனை ரத்து செய்வேன் அப்படி என்று சொல்லி வாக்களித்து தான், உறுதி அளித்து தான் அவர் அந்த தேர்தலையும் கூட வெற்றி அடைந்தார் என்று சொல்ல முடியும். அவர் வெற்றி அடைந்ததுக்கான முதன்மையான ஒரு காரணமாக இந்த ஒரு விடயத்தினை சொல்ல முடியும்.
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது அவர் பதவிக்கு வந்ததன் பின்னராக புதிய ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். அதாவது இந்த ருவாண்டா திட்டத்துக்கு என்ன ஆயிற்று, அல்லது அதே திட்டத்தை மீண்டுமாக அவர்கள் விஸ்தரித்திருக்கிறார்களா என்று கேட்டால் அது கிடையாது. ஆனால் இதனை தாண்டி இன்னும் ஒரு புதிதான ஒரு விடயமாகத்தான் அவர்கள் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த புதிதாக அவர் அறிமுகப்படுத்திய திட்டம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது என்ன திட்டம் என்றால், இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வந்து நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடுகளும் தோல்வியடையும் பட்சத்துல, அதாவது நீங்கள் யாரெல்லாம் அந்த பிரித்தானியாவுக்குள்ளே நுழைந்து புகலிட கோரிக்கையாளர்களாக இருக்கின்றீர்களோ உங்களினுடைய விண்ணப்பங்கள் வந்து ஒருவேளை நிராகரிக்கப்பட்டால், அதே சமயம் அந்த நிராகரித்ததன் பின்னராக நீங்கள் மேல்முறையிட்டு அதுவுமே தோல்வியடைகின்ற பட்சத்துல அந்த நபர்கள் எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய பால்கன் நாடுகளுக்கு வந்து அனுப்ப இந்த ஸ்டாமர் அரசு வந்து திட்டமிட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது தற்பொழுது தெரிவாக இருக்கக்கூடிய கட்சியினர் வந்து இந்த ஒரு விடயத்தினை செய்து கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வந்து அல்பேனியா, செர்பியா மற்றும் போஸ்னியா போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக பாதுகாப்பான நாடுகளில் இருந்து வந்தவர்கள், அதாவது புகலிட கோரிக்கையாளர்களாக நீங்கள் அங்கு இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எங்களுடைய நாடு அச்சுறுத்தல் அல்லது எங்களுக்கு உயிர் ஆபத்து இருக்கின்றது என்று சொல்லித்தான் நீங்கள் அந்த கோரிக்கையை முன்வைப்பீர்கள் இல்லையா? அப்படி இருக்கின்ற சமயத்துல நீங்கள் பாதுகாப்பான நாட்டிலிருந்து தான் வந்திருக்கின்றீர்கள் அப்படி என்று சொல்லி அது கருதப்படுகின்ற சமயத்துல அந்தந்த நாடுகளுக்கு அவர்கள் மீண்டுமாக அனுப்பி வைக்கப்படுவதற்கான திட்டத்தினையும் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இதுதான் இவர்கள் கொண்டு வர இருக்கின்ற, அதாவது தற்பொழுது ஆட்சிக்கு வந்த அரசு வந்து கொண்டு வர இருக்கின்ற திட்டமாக இருக்கின்றது. இதுவே இதுக்கும் அந்த ருவாண்டாக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது உங்களுக்கு இதுல இருந்து தெளிவாக இருந்திருக்கும். அதாவது ருவாண்டா திட்டம் என்பது உங்களுடைய புகலிட கோரிக்கைகள் வந்து பரிசீலிக்கப்படும் வரைக்கும் ஒருவேளை அது அனுமதிக்கப்பட்டாலும் கூட நீங்கள் ருவாண்டாவிலேயே தான் தங்க வைக்கப்படுவீர்கள் என்பதுதான் அந்த ருவாண்டா திட்டம். அதுவே இந்த ஒரு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கிற திட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு உங்களுடைய மேல்முறையீடுகளும் வந்து நிராகரிக்கப்படுகின்ற பட்சத்துல தான் நீங்கள் இவ்வாறான நாடுகளுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், குறிப்பாக பிரித்தானியாவிலே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து இது தொடர்பான நிறைய விடயங்கள் பற்றி அறிந்திருப்பீர்கள். அதே சமயம் இது பற்றிய தெளிவான விடயங்களும் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஏனையவர்களுக்கு வந்து அது பற்றிய தகவல்கள் கிடைக்கிறதுக்காக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் நாங்கள் இரண்டாவது செய்தி என்று சொல்லி எடுத்துக்கொள்வோமானால் அதுதான் இந்த தற்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வந்து ஓய்வூதியம் தேவையில்லை என்கின்ற ஒரு விடயம். அதாவது அவரே தான் எனக்கு அந்த ஓய்வூதியம் தேவையில்லை என்கின்ற சொல்லுகின்ற ஒரு விடயத்தினை வந்து தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய நாட்டில் உங்களுக்கு தெரியும், 5 ஆண்டுகள் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியதன் பின்னராக அவருக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதே மாதிரியாகத்தான் ஜனாதிபதிகளுக்கும் கூட அவர்கள் தங்களுடைய ஆட்சி காலத்தின் பின்னராக அந்த 5 ஆண்டுகள் நிறைவேறியதன் பின்னராக அவர்களுக்கான ஓய்வூதியங்கள் வந்து வழங்கப்படுகின்றன. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து அவர் ஓய்வு பெற்ற ஒருவர். அதாவது அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த ஓய்வூதியமும் அவருக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிதி அவர் இன்றைய வரைக்குமே பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற சமயத்துல அவ்வாறு அவருக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஓய்வூதியம் வந்து அடுத்த மாதம் முதல் நிறுத்தப்பட இருக்கிறதாக நாடாளுமன்ற வட்டாரம் வந்து தகவல்கள் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற நிதி பணிப்பாளருக்கு வந்து இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது போலதான், அதாவது ஜனாதிபதிக்கு வந்து அவர் ஜனாதிபதியாக பதவி வகித்ததன் பின்னராகவும் இந்த ஜனாதிபதிக்கான ஓய்வூதியமும் கிடைக்கப்பெறும். அதே சமயம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்திருந்தார் என்றால் அதற்கான ஓய்வூதியம் வழங்கப்படும். அவருக்கு இரண்டையுமே அவர் பெற்றுக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து நடைமுறைகளும் இருக்கின்றது. ஆனால் இந்த ஓய்வு பெற்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான ஓய்வூதியம் என்பது தனக்கு தேவையில்லை. இதனை பெற்றுக்கொள்வதற்கான அனைத்து உரிமையும் அவருக்கு இருந்தாலும் கூட தனக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கான அந்த ஓய்வூதியம் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஜனாதிபதியாக பதவி வகித்ததன் பின்னராக தனக்கு ஜனாதிபதிக்கான அந்த ஓய்வூதியமும் கிடைக்கப்பெறும். ஆகவே இந்த இரண்டு ஓய்வூதியங்களும் எனக்கு தேவை கிடையாது அப்படி என்று சொல்லி கடந்த 21ஆம் தேதி வந்து அவர் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருந்ததன் அடிப்படையில தான் இந்த ஒரு பேச்சு வந்து தற்பொழுது பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக பெறும் ஓய்வூதிய பலன்களை வந்து நீக்குவதாக ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் அறிவிப்பதற்கு முன்னர், அதாவது தனக்கு இவ்வாறு இந்த ஓய்வூதியம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அவர் தெரிவிப்பதற்கு முன்னரே நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் வந்து கடிதம் மூலமாக அவர் தகவல் தெரிவித்திருந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில தான் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அந்த கடிதத்தை அதன் நிதி பணிப்பாளருக்கும் வந்து அனுப்பியிருக்கின்றார். அதன் பின்னராகத்தான் அவர் வந்து நாடாளுமன்றத்திலே இந்த விடயத்தினையும் தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது இந்த ஒரு விடயம் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றது. அதாவது அந்த இரண்டு ஓய்வூதியங்களும் அவருக்கு கிடைக்கிறதுக்கான சகல உரிமைகள் இருந்தாலும் அவராகவே முன் வந்து தனக்கு அந்த ஓய்வூதியம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு விடயம் வந்து தற்பொழுது மக்களினால பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு என்று கூட சொல்ல முடியும். அதே சமயம் தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசின் மீது ஆரம்ப காலங்கள்ல நிறைய ஆதரவான கருத்துக்கள் இருந்தாலும் தற்பொழுது பல விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே தற்பொழுது நான் உங்களிடம் கேட்கக்கூடிய கேள்வி என்பது, இப்பொழுது நான் சொன்ன விடயம் என்பது நிச்சயமாக அனுர அரசுக்கு, அதாவது ஜனாதிபதி பக்கத்துக்கு வந்து ஒரு சார்பான விடயமாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் ஒரு பொதுமக்களாக இருந்து தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்றால் அது எதுவாக இருக்கும் என்பதை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.